ஹாய்ங்க, மட்டன் வறுவலுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாமா? நான் ஒரு 1.5 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சின்ன வெங்காயத்தை வந்து இடிக்கிற கல் இருக்குல்லங்க, அதில் வச்சு தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், முந்திரி, கசகசா. வறுவல்னால நம்ம இது போட்டுக்குவோம். பொட்டுக்கடலை போட்டால் கொஞ்சம் நிறையா கிரேவியாக வந்துடும். நம்ம வறுவல் ட்ரையாக பண்ணுறனால அது மட்டும் போதுங்க. ஒரு 4-5 முந்திரி, கசகசா, தேங்காய் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ மட்டன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. மட்டனை வந்து நம்ம தனியாக குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. வறுவலுக்கு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தனியாக வேக வச்சு வச்சுக்குவோங்க. அந்த தண்ணியுமே நீங்கள் வச்சுக்கோங்க, அதை ஊற்றிடாதீங்க. அடுத்து நம்ம சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தட்டி போட்டு பாருங்க, அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. அதுவும் அந்த மிக்சியில் அடிக்காதீங்க, அந்த இடிக்கிற கல், இஞ்சி பூண்டு இடிப்போம்ல கல், அதில் இடித்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை முடிச்ச அளவு அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க செஞ்சேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நீங்கள்லாம் மட்டன் வறுவல் எப்படி செய்வீங்க என்னன்னு சொல்லுங்கள். இந்த 1 வீக் தாங்க நான்வெஜ் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் கார்த்திகை 1 பிறந்தா அப்புறம் வீட்டில் மாலை போட்டுருவாங்க வீட்டுக்காரரு. அதுக்கப்புறம் 1.5 மாதம் விரதம் தாங்க. அப்புறம் இனிமேல்ட்டு விரத சாப்பாடு தாங்க திங்கக்கிழமையிலேருந்து. இந்த வாரம் மட்டும் வேணுங்கிறத சாப்பிட்டுக்கலாம் நான்வெஜ். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சைவம் தாங்க. நீங்கள் எல்லாம் விரதம் இருப்பீங்களா? உங்கள் வீட்டில் யாராவது மாலை போடுறாங்களா என்னன்னு சொல்லுங்கள். எல்லாம் சேர்ந்து ஜாயின் பண்ணி 1ஆம் தேதியிலேருந்து விரதம் இருக்கிறவங்கெல்லாம் என்னென்ன சமைக்கிறீங்க என்னென்னு என்னட்ட சொல்லுங்கள். நானும் என்ன செய்கிறேன்னு டெய்லி அப்டேட் பண்ணுறேன். ஓகேவாங்க? ஓகேங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. புதினா போடாதீங்க, கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. புதினா போட்டால் அது வேற மாதிரி டேஸ்ட் வந்துடும். நம்ம கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். அன்னைக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நானே எதிர்பார்க்கல. நான் இதுவரை மட்டன் வறுவல் அதிகமாக செய்ய மாட்டேங்க. குழம்பு கிரேவியாக தான் வைக்கிறது எப்போதுமே. இந்த வாரம் தான் சரின்ட்டு மட்டன் வறுவல் செய்யலாமேன்னு செஞ்சேங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நெஞ்செலும்பு சூப்புக்கும் மட்டன் வறுவலுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க காம்பினேஷன். தக்காளி போட்டுவிட்டேங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதங்குற அளவு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்க மட்டன் அதில் போட்டுக்கலாங்க.
மட்டனையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கங்க. நம்ம ஆல்ரெடி வெந்த மட்டன் தான், அதனால் சும்மா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டால் போதுங்க. இப்போல்லாம் தோணுங்க, டெய்லி சண்டே ஆனால் நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் அப்புறம் மாலை போட்டதுக்கப்புறம் அது என்னமோ அது தோண மாட்டேங்குதுங்க. அது நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இருக்கிறனால எங்களுக்கு பெருசாக தெரியாதுங்க. 1.5 மாதம் சில பேர்லாம் எப்படி இவ்வளோ நாள் இருக்கீங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் இருந்துருவோங்க. அது ஒரு மட்டன் பீஸ் வந்து அந்த அடுப்புக்குள்ள கீழே விழுந்துருச்சுங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் போராட்டம் கேட்குறீங்க. அதை எடுத்து அதுக்குள்ளே போட்டு அந்த சின்ன பீஸ் தான், சரியா அதை எப்படியாவது எடுத்துடலாமேன்ட்டு எடுத்து போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மசாலா தூள்லாம் நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மட்டன் வறுவலுக்கெலாம் எப்படி என்னென்ன தூள் போடுவீங்க என்னன்னு சொல்லுங்கள். நான் எல்லா வீடியோஸ்லேயுமே ஒரே இதை சொல்லிகிட்டு இருக்கேன். மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வறுவல்னால கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அப்புறம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதே அளவு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. போட்டுக்கோங்க. பெப்பர் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாங்க, இப்போ போட வேணாம் மிளகுத்தூள். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கரம் மசாலா தூள், கரம் மசாலா தூள்னா நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை போட்டிருக்கேங்க. உங்களுக்கு கரம் மசாலா தூள் ஏதாவது எப்படி செய்கிறீங்கன்னு தெரியணுன்னா சொல்லுங்கள், நான் அந்த ஒரு வீடியோஸ் போடுறேன்.
ஆமா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாங்க.
சரி, சேஃபா விளையாடுங்க.
நல்லா அந்த மசாலாலாம் மட்டனில் இறங்கட்டும், தூள்லாம் கொஞ்சம் நல்லா அந்த இது போட்டு நல்லா ட்ரை ஆகட்டுங்க.
சரி.
இரும்பு கடாயில் செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த கலரே டிஃப்ரெண்ட்டாக அப்படியே ஒரு மாதிரி கருப்பு கலராக ஆயிருங்க. ஓகேங்க, நம்ம ரீல்ஸ்லாம் பார்க்குறீங்களா என்னன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். நேற்று தான் ஒரு சாங்ஸ் ரீல்ஸ் பண்ணோங்க ஃபஸ்ட் டைமாக, எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. நான் அப்பயே தாங்க பேசி நான் போட்டிருந்தேங்க. ஆனால் நம்ம வாய்ஸ் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலைங்க. 3 வீடியோ எடுத்து எல்லாத்துலேயுமே நான் பாட்டை ஆன் பண்ணிட்டு பேசிகிட்டே இருந்திருக்கேன் லூஸ் மாதிரி. கடைசியில் ஒன்றுமே கேட்கல. அதனால தாங்க திருப்பி வாய்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. சார்ஜ் போட்டு தான் வச்சுருந்தேன், எப்படி இதாச்சுன்னு தெரியலங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு நல்லா ட்ரை ஆகட்டுங்க. அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்க வேண்டியதான். அது நல்லா அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கூட நீங்கள் கிரேவியாகவே இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் ட்ரையாக இருக்கட்டுங்கிறனால நான் ரொம்ப நேரம் அப்படியே ட்ரை ஆகட்டும்னு சிம்மிலே வச்சு விட்டேங்க.
சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ஆகி நமக்கு தெரியும்ல, அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்தளவு வரப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க அந்த மட்டன் வறுவல். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரமாக சாப்பிட்றவங்க உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. பெப்பர் போட்டு மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாங்க. சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓ.